வணக்கம். உடல் பருமன் இல்லாமல் கொழுப்புகள் சேராமல் ஃபிட்டாக இருக்கிறது அப்படிங்கிறது அழகுக்காக மட்டும் இல்லை, அது ஆரோக்கியம் சார்ந்த விஷயமும் கூட. உடல் பருமன் வளர்சிதை மாற்ற கோளாறுகளால் தான் ஏற்படுது. உடல் பருமன் இருக்கிறதுனால டைப் டூ நீரிழிவு, ரத்த அழுத்தம், கார்டியோவாஸ்குலார் நோய்கள் இதெல்லாம் வர்றதுக்கு ஆபத்துகள் ஜாஸ்தி. அந்த உடல் பருமனை நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னா தினமும் காலையில் எழுந்ததும் செய்யக்கூடிய ஏழு விஷயங்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இயற்கையாகவே நம்ம தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிலும் காலையில் எழுந்ததும் தண்ணீர் குடிக்க வேண்டியது மிக முக்கியம். காலையில் எழுந்ததும் தண்ணீர் குடிக்கிறதன் மூலமாக உடம்போட மெட்டபாலிசம் அதிகரிக்கும், நீரேற்றத்துடன் வச்சிருக்கும், கொழுப்பை எரிக்கிறதுக்கு இது உதவி செய்யும். அதே மாதிரி புரதம் நிறைந்த காலை உணவுகள் எடுத்துக்கணும். காலையில் எடுத்துக்கொள்ளும் உணவுகள் மிக மிக முக்கியம். இதுதான் அன்றைய நாள் முழுக்க நம்முடைய உடம்புக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும், உடம்பின் மெட்டபாலிசத்தை தூண்டும். அதனால் காலையில் எடுக்கிற உணவு ஆரோக்கியமானதாக இருக்கணும். குறிப்பாக அதிக புரதங்கள் கொண்டதாக இருக்கணும். ப்ரோபயாட்டிக் உணவுகள் இன்னும் நல்லது. நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தி நிறைவாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யும். இதன் மூலம் அதிக கலோரிகள் கட்டுப்படுத்தப்பட்டு கொழுப்பை கரைக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி. காலையில் எழுந்ததும் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது உடற்பயிற்சி. வெறும் டயட்டால் மட்டும் உடல் எடையையும் கொழுப்பையும் கரைக்க முடியாது. கார்டியோ, ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங் இந்த மாதிரி ரிலேட்டடான உடற்பயிற்சிகள் மிக முக்கியம். இவை கொழுப்பை எரிப்பது மட்டும் இல்லாமல் தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் உதவி செய்யும். அதுக்கப்புறமா சர்க்கரை சாப்பிடாமல் இருக்கிறது. சர்க்கரை உடல் பருமனை அதிகரிக்குமே தவிர குடை குறைக்கிறதுக்கு எந்த உதவியும் செய்யாது. நம்ம எவ்வளவு கடினமாக உடற்பயிற்சி செஞ்சு டயட்டில் இருந்தாலும் காலை எழுந்ததும் சர்க்கரை சேர்த்து டீ காப்பி குடித்தோம் அப்படின்னா மொத்த முயற்சியும் வீணாயிடும். சர்க்கரை ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அதிகரிக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலையும் அதிகரிக்கும். அதனால் நம்ம வெள்ளை சர்க்கரையை எடுத்துக்கிறது கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற உணவை மனதால் நினைத்து சுவைத்து முழுமையாக உமிழ்நீரோடு கலந்து சத்துக்களை உறிஞ்சிக் கொள்வது தான் உண்ணும் முறையாக இருக்கணும். அதுக்கு இந்த மைண்ட்ஃபுல் ஈட்டிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவுமே உதவி செய்யும். நம்முடைய உணவு தட்டில் என்ன உணவு இருக்குது, எதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, வெற்று கலோரிகள் ஏதாவது இருக்குதான்னு மனதால் யோசித்து சாப்பிட்ணும். இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நிறைய ஜங்க் ஃபுட்ஸ், தேவையில்லாத உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துடுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காலை உணவில் புரதத்தோடு சேர்த்து நிறைய நார்ச்சத்துக்கள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கணும். நார்ச்சத்துக்கள் தான் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவும். இதன் மூலம் உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை க எரிக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம். மன அழுத்தத்தை குறைக்க வேண்டிய உடல் ப மன அழுத்தத்தை குறைச்சோம் அப்படின்னாவே உடல் பருமன் அப்புறம் கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்பவுமே முக்கியமான வழி. ஏன்னா மன அழுத்தத்தால் உண்டாகிற கார்டிசோல் உற்பத்தியின் அளவு கெட்ட கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதனால் மன அழுத்தத்தை நம்ம அழுத்தம் இல்லாமல் ரொம்ப மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். அதனால் தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்கிறதோடு தியானம், யோக பயிற்சிகளை மேற்கொள்கிறது, நம்மளுக்கு பிடிச்சமான சில விஷயங்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.